உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் jothidam சென்ற பணியில் இருக்கோம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். நம்ம இன்றைக்கி மகர ராசி அன்பர்களுக்கு sani sukran சேர்க்கையினால் ஏற்படக்கூடிய என்ன பலன்கள், அதனால் என்னென்ன மாற்றங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் தெளிவாக விரிவாக பார்க்க போகிறோம். மகர ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் உத்திராட நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அவிட்ட நட்சத்திர நண்பர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். இந்த மகர ராசி அப்படின்னாவே வாழ்க்கையில் பலவிதமான துன்பங்களை கடந்த ஆண் கடந்த ஐந்து ஆண்டுகளாக சந்தித்தவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். வாழ்க்கையில் நான் இப்படி ஒரு கஷ்டத்தை பார்த்ததே கிடையாது. என் வாழ்க்கையில் இவ்வளோ பிரச்சனையை நான் சந்திக்கணுமா, இவ்வளோ பிரச்சனைக்கு நான் ஆளாகணுமா, எவ்வளோ ஒரு பாவம் செஞ்சுருக்கேன், எதை எடுத்தாலும் பிரச்சனை, அந்த மாதிரி யோசிக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி அன்பர்கள். அதே போல் மகர ராசியில் இருக்கக்கூடிய தொழில் செய்யக்கூடியவர்கள்லாம் பார்த்திங்கன்னா நிறைய பேர் நான் நிறைய உழைக்கிறேன், நிறைய சம்பாதிக்கணும்னு நினைக்கிறேன், ஆனால் எல்லாமே கடைசியில் இப்போ வந்து நான் பெரிய நஷ்டத்தில் மாட்டிகிட்டு இருக்கேன், பெரிய கடனாக கடன் அதிகமாகி நான் ஓடிட்டுருக்கேன். சில பேர்லாம் பார்த்திங்கன்னா கடன் வாங்கினதுக்கு பதில் சொல்ல முடியாமல் தலைமறைவாயிடலான்ற எண்ணங்கள் இருக்கக்கூடியவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அந்தளவுக்கு மிகப்பெரிய பாதிப்பு வாழ்க்கையில். நான் இப்படிலாம் ஒரு நாள் கூட நினச்சதில்லை, கனவு கூட கண்டதில்லை. அப்படி குழந்தைங்க, மனைவி எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. என்னால் பார்த்திங்கன்னா என் குடும்பமே பாதிக்கப்படுது. அம்மா அப்பா கூட பிறந்தவங்க எல்லாருமே பாதிக்கப்படுறாங்க. அவங்களால் எனக்கு ச பல அசிங்கங்கள் அவமானங்கள்லாம் நடந்துச்சு. இதெல்லாம் வாழ்க்கையில் ஒரு முற்றுப்புள்ளியே கிடையாதா அப்படின்னு கேட்கக்கூடியவர்கள் மகர ராசி என்பவர்கள். நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் பிரச்சனைகள், திருமணத்தினால் தொந்தரவுகள், திருமணத்தினால் நிறைய பிரிவினைகள், திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு. நான் வாழ்க்கையில் நான் ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணேன், இத்தனைக்கும் லவ் பண்ணி பண்ணோம், கடைசியாக இவ்வளோ பிரச்சனை வரும்னு நான் ஒரு நாள் கூட யோசிக்கல. நிறைய மகர ராசி என்பவர்கள் நல்ல ஜாதகம் பார்த்து கல்யாணம் பண்ணவங்களே பிரிந்து வாழக்கூடிய ஒரு சூழலை கண்டிப்பாக மகர ராசி என்பவர்களுக்கு கடந்த ஐந்து ஐந்து ஆண்டுகளாக இருக்குது. அதே போல் நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு சொத்து சம்பந்தமான பிரச்சனைகள், சொத்துல பார்த்திங்கன்னா மிகப்பெரிய கடன், மிகப்பெரிய பிரச்சனை, சொத்து தகராறு, அதனால் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு. நிறைய பேர் ஒரு வீடு வாங்கிட்டு அந்த வீடு கையில் கிடைக்காம கஷ்டப்படக்கூடிய மகர ராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அதே போல் நிறைய மகர ராசி என்பவர்கள் பார்த்திங்கன்னா ஒரு வீடு கட்ட போகிறேன் அப்படின்னு கட்ட ஆரம்பிச்சுட்டு பணம் இல்லாமல் இல்லை வேறு ஏதோ ஒரு காரணத்தினால அந்த வீடை கட்டி முடிக்க முடியல, அந்த வீடை கட்டி முடிப்பனானே தெரியல, அவ்வளோ ஒரு பிரச்சனை, அது என்றைக்கு கை வச்சனோ அன்னிலேருந்து என் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திகிட்ருக்கேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி என்பவர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
இந்த மகர ராசியில் பிறந்த மாணவர்கள் கூட பார்த்திங்கன்னா சரியாக படிக்க முடியல, மார்க் வரமாட்டேங்குது, தேவையில்லாமல் எங்கள் அம்மா அப்பா என்ன ஏதாவது சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அது பார்த்திங்கன்னா காலேஜ் போகிற பசங்க கூட ஒரு நிம்மதியான ஒரு சூழல் இல்லை. நான் காலேஜ் படிக்கிறேன், எனக்கு எல்லாம் தெரியும், என்ன நடக்குது எல்லாம் தெரியுது, பட் இருந்தாலும் என்னை சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்களை நான் கண்ட்ரோல் பண்ண முடியாமல் இருக்குது. நிறைய பேர் காதல்லாம் பண்ணி அதில் அவமானங்கள், அதில் ஒரு கஷ்டம், அதனால் பார்த்திங்கன்னா மன வருத்தங்கள், நான் காதலிச்ச பொண்ணு இப்படி பேசிட்டா, காதலிச்ச பையன் இப்படி போயிட்டு பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லிட்டு மன வருத்தங்களை அடைந்தவர்கள் இந்த மகர ராசி என்பவர்கள். அதே போல் வெளிநாடு போகணும்னு சொல்லி பணம் கட்டி வெளிநாட்டுக்காக பணத்தை அதிகமாக வட்டிக்கு வாங்கி செலுத்தி வீசா கிடச்சிரும், அடுத்த மாதம் கிடச்சிரும், அதுக்கு அடுத்த மாதம் கிடச்சிரும்னு சொல்லி கடந்த ஒரு வருஷமாக பேசிக்கிட்டே இருக்கீங்களே தவிர ஒன்றும் நடக்கலை. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையும் மகர ராசி என்பவர்களுக்கு இருக்குது. இந்த மாதிரி பல விதமான பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த sani sukran peyarchi, இந்த sani sukran serkai வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியிலேருந்து அடுத்த ஜனவரி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் அமையப்போகுது. இந்த மகர ராசி அன்பர்களுக்கு அவர் வந்து பார்த்திங்கன்னா யோகாதிபதி அப்படின்னு சொல்லுவோம். யோகாதிபதினா திரிகோணாதிபதியும் சுக்கிரனே, கேந்திராதிபதினு சொல்லக்கூடிய தசம கேந்திராதிபதியும் சுக்கிரனே. அப்படி இருக்கக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு அந்த யோகத்தை கண்டிப்பாக இந்த sani sukran serkai கொடுக்க போகுது. ஏன் யோகம்னு சொல்கிறோம்னா இரண்டு கிரகங்கள் சேர்கின்றன. முக்கியமாக பார்த்திங்கன்னா சனியுடன் sukran சேருது, அதான் ரொம்ப முக்கியம். உங்கள் ராசியாதிபதி சனி பகவான் அவருடன் sukran செய்வது இன்னும் நிறைய வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்கள் இந்த முப்பது நாள்லேருந்து ஆரம்பிக்க போகுது. உங்கள் லைஃப்பில் நீங்கள் வந்து ஒரு சேஞ்சிங் மூமெண்ட்டாக எடுத்துக்கலாம். அதை இதுலேருந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கியரில் தான் நீங்கள் மூவ் ஆகிட்டு இருக்க போகிறீங்க. பெரிய லெவலில் ஒரு வாழ்க்கையில் மிகப்பெரிய உச்சத்தை அடையக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த மாதத்துக்கு அப்புறம் இருக்க போகுது. பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் கியர்லேருந்து அப்படியே டாப் கியரில் போட்டு அப்படியே போய்கிட்டே இருக்க போகிறீங்க லைஃப்பில். அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை இந்த sani sukran peyarchi கொடுக்க போகுது. முக்கியமாக பார்த்திங்கன்னா பணம் தாங்க பிரச்சனை. நீங்கள் கரெக்டாக சொல்லிட்டீங்க சார், பணம் தான் சார் பிரச்சனை எனக்கு. நான் வேலைக்கு போனேன், வேலை சரியில்லாதனால எனக்கு பணம் வரல, அந்த பணம் வராதனால என்னால் கடன் கட்ட முடியல, அதனால் நிறைய அவமானங்கள். பார்த்திங்கன்னா வீடெல்லாம் இழந்துட்டேன் சார், லோன் கட்ட முடியல, வேலை போயிடுச்சு இப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி என்பவர்கள் நிறைய பேர் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்புகளை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான பயிற்சியாக இந்த sani sukran peyarchi இருக்க போகுது. அதே போல் வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனை, ஏன்னா யோகத்தை கொடுக்கக்கூடியவர் உங்கள் ஜாதகத்தில் சுக்கிர பகவானே. அவர் வந்து உங்கள் ராசியாதிபதியுடன் சேர்வதனால, அதுவும் பார்த்திங்கன்னா அவங்களுடைய பார்வைகள் அவங்க இடம்லாம் ரொம்ப பிளேஸ்மெண்ட்லாம் நல்லா இருக்குது. ரெண்டுமே இரண்டாம் இடத்துல இருக்குது. அந்த இரண்டாம் இடம் சொல்லக்கூடியது தனஸ்தானத்தை சொல்லுவோம். அந்த தனஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிறைய மகர ராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய ஒரு பண வரவு, வேலையில் மாற்றம், வேலை சம்பந்தமான விஷயங்களில் ஒரு இடமாற்றம் கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு வருகின்ற அடுத்த முப்பது நாட்கள் இருக்குது. நீங்கள் எதெல்லாம் முயற்சி பண்ணுறீங்களோ அதை கண்டினியூ பண்ணுங்கள். கண்டிப்பாக வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு மாற்றம், முன்னேற்றம் உண்டு. அதே போல் மகர ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு முதல்ல சொன்னோம், தொழிலில் பார்த்திங்கன்னா அவ்வளோ பெரிய கஷ்டம். நான் தொழில் வந்து பல வருஷமாக செய்கிறேன். ஆனால் இந்த ஒரு அஞ்சு வருஷமாக பார்த்திங்கன்னா எனக்கு கடன் மிஞ்சிருச்சு, கடன்லேயே வாழ்க்கையை ஓட்டுறேன், பிரச்சனை அதேமாதிரி மாறி மாறி வருது. ஒரு பிரச்சனை தீர்ற மாதிரி இருக்குது, வேற ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குது, வேற ஒரு பிரச்சனையை தீர்க்கிறேன், திருப்பி இன்னொரு பிரச்சனை ஆரம்பிக்குது. இதுலேருந்து ஒரு விடிவு காலமே கிடையாதா அப்படின்னு கேட்கக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு தான் இந்த பதிவு. இந்த sukran சொல்லக்கூடியவர் பத்தாம் அதிபதி. இந்த பத்தாம் அதிபதி உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய தனஸ்தானத்தில் வரப்போகிறார். அப்போ தொழில் மூலமாக உங்களுக்கு வருமானம் வரும், தொழில் மூலமாக பண வரவுகள் உண்டு, தொழில் மூலமாக பணம் சேமிப்பு உண்டு. அந்த மாதிரி யோகத்தை இந்த சுக்கிர பகவான் ஆரம்பித்து வைக்க போகிறார். இது ஒரு வெறும் ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். இது வந்து இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாழ்க்கையில் ஒரு ஏற்றத்துடன் ஒரு அமையக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கையாக இந்த sani sukran serkai அமையப்போகுது. அதே போல் இந்த sani sukran சேர்க்கை வந்து பார்த்திங்கன்னா ஐந்தாம் அதிபதியும் இருக்கிறதுனால நீங்கள் தொழிலில் இருக்கக்கூடிய தடங்கல்கள், ஏன்னா நிறைய மகராசி என்பவர்களுக்கு நான் முதல்ல சொன்ன மாதிரி ஏதோ ஒன்று நிற்கி நின்றுக்கிட்டே இருக்குது, ஏதாவது ஒரு பிரச்சனை மாட்டிக்கிட்டே இருக்கேன் அப்படி சொல்லக்கூடிய மகர ராசி என்பவர்களுக்கு இந்த sani sukran சேர்க்கை என்ன பண்ண போகுதுன்னா இயற்கையாகவே ஒரு யோகத்தை கொடுத்து ஒரு பிரச்சனைகள்லேருந்து விடுதலையாகி அதை ஒரு தீர்த்து வைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை மகர ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகுது. கடன் பிரச்சனையிலேருந்து விடுதலை, அதை சொல்லுங்கள் சார் முதல்ல போதும், எனக்கு கடன் தான் எதிரியாக மாறிடுச்சு, எனக்கு இப்போ கடன் தான் வட்டி கட்டிகிட்டு இருக்கேன், கடன் வந்து நிற்கவே மாட்டேங்குது, கடனால் நிறைய பாதிப்புகள் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் அடுத்த இருபத்தி ஏழாம் தேதிக்குள்ளே வாய்ப்புகள் நிறைய வரும். சார் நான் உடனே கோடீஸ்வரன் ஆயிடுவேனா, நான் உடனே எனக்கு பணம் வந்துருமா, உடனே என் பிரச்சனை தீர்ந்துருமானா அப்படி கிடையாது. இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலையும் பார்த்திங்கன்னா உங்களுக்கான வாய்ப்புகள் வரும். அந்த வாய்ப்பு தான் நான் சொன்னது எல்லாத்தையும் செய்ய போகுது. அதான் சொன்னேன், இது ஒரு வெறும் ஸ்டார்டிங் பாயிண்ட் தான். நீங்கள் இதுக்கப்புறம் தான் பல உயரங்களை அடையக்கூடிய ஆரம்ப கட்டமாக தான் இந்த இருபத்தொம்போது நாள் முப்பது நாள் இருக்க போகுது. அதே போல் நிறைய மகர ராசி என்பதற்கு திருமணம் சம்பந்தமான பிரச்சனை குறையும். ஏன்னா இந்த sukran அப்படின்னு சொல்லக்கூடிய கலத்தரக்காரகன்னு சொல்லுவோம். இந்த கலத்தரக்காரன் சுக்கிர பகவான் உங்கள் ராசியாதிபதினு சேரும்போது பார்த்திங்கன்னா கலத்தர விரோதம், அதாவது திருமணத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் தீர்வுக்கு வர்றதுக்கான ஒரு நேரம். அது மட்டும் உங்கள் ரெண்டு பேர் ஜாதத்தையும் பார்த்துங்க. ஏன்னா திருமணம் சொல்லும்போது ஒரு ஜா ராசியை மட்டும் பார்த்தா அது சரியாக வரமாட்டேங்குது. இன்னொருத்தருடைய ஜாதகத்தையும் சேர்த்து வைத்து பார்க்கும்போது தான் அதில் இருக்கக்கூடிய இடர்பாடுகள் என்ன, பிரச்சனைகள் என்ன. நிறைய பேர் காதல் திருமணம் பண்ணி நல்லா இருக்காங்க. ஆனால் நல்லா அரேஞ்ச் மேரேஜ் பண்ணி ஜாதகம்லாம் பார்த்து சேர்ந்தவங்களால சேர்ந்து வாழ முடியாத சூழ்நிலை சில பேருக்கு இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் உங்கள் ஜாதகத்தில் கூடிய தோஷங்கள். பார்த்திங்கன்னா செவ்வாய் தோஷம், ragu kethu தோஷம் இதெல்லாம் இருந்துச்சு, அதெல்லாம் பார்த்து தான் சார் சேர்த்தோம் அப்படின்னு சொன்னவங்களும் நிறைய பேர் இருக்காங்க. பட் இருந்தாலும் இப்போ நடக்கக்கூடிய தசா புத்திகள் உங்களுக்கு ஒரு பிரச்சனைகளை எப்பவுமே கொடுத்து கொண்டே இருக்கிறது. அந்த மாதிரி பிரிஞ்சவங்க தான் நிறைய பேர். அதே போல் அதனால் கருத்து வேறுபாடு, அதனால் கோர்ட்டு கேஸ், வம்பு வழக்கு அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். கொஞ்சம் பேசுங்க, சேர்ந்து வாழணும் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் முன்னேற்றம் உண்டு. அதே போல் குழந்தை சார்ந்த பிரச்சனைகள் உள்ள மகர ராசி என்பவர்களுக்கு ஐந்தாம் அதிபதி சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்துல இருக்க போகிறார். அதனால் குழந்தை சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. அதனால் மன வருத்தம், அதனால் கண மன கஷ்டம், கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இது ஒரு பெரிய போராட்டமாக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்குது. ரெண்டு பேரும் வந்து வெளில சொல்லாமல் இருக்கீங்க, அவ்வளோதான் விஷயம். அதனால் வாழ்க்கை ஓடிட்டு இருக்கு. யாரெல்லாம் மகர ராசியோ வேறு ஏதாவது ஒரு ஆறு எட்டு ராசிக்காரங்களாம் யாராவது சேர்ந்துருந்தாங்க அப்படின்னா இதை ஒரு காரணமாக குத்தி காட்டி பிரிஞ்சவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரிலாம் சூழ்நிலை சில பேருக்கு இல்லை. அது வரைக்கும் சந்தோஷப்படுங்க. அந்த மாதிரி இருக்கவங்களுக்கெல்லாம் இந்த வரக்கூடிய காலகட்டத்தில் குழந்தை பேர் கிடைப்பதற்கான வாய்ப்புள்ள காலமாக இந்த அடுத்த முப்பது நாள் இருக்க போது அதற்கான முயற்சிகள் தான். நான் முதல்ல திருப்பி திருப்பி சொல்கிற மாதிரி முப்பது நாளில் எல்லாம் நடந்துருமா? எல்லாம் நடக்கிறது வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஆனால் அதற்கான சூழ்நிலைகள் மாற்றம் பெறும். அந்த சூழ்நிலை தான். நீங்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் இப்போ நல்லா இருக்கீங்க அப்படின்னா ஏற்கனவே போட்ட உழைப்பு தானே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனை அப்படின்னா ஏற்கனவே நடந்த விஷயங்கள், தப்பான விஷயங்கள் தானே உங்களுக்கு பிரச்சனையை கொடுக்குது. இது மாதிரி தான் வாழ்க்கை. அதே மாதிரி தான் கோச்சாரத்துலேயும் வரக்கூடிய கிரகங்கள் சில காலகட்டங்களை நல்லது செய்யும். அதை நீங்கள் ஏற்றுக்கிட்டீங்க அப்படின்னா வரக்கூடிய காலகட்டங்கள் ஒரு இனிமையான காலகட்டமாக இருக்கும். அதே போல் நிறைய மகர ராசியில் இருக்கக்கூடிய அரசு அரசு சார்ந்த ஊழியர்களுக்கு அரசு சார்ந்த ஊழியர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா நிறைய முன்னேற்றங்கள் வரும். மனசு நிம்மதியாக இருக்கும். முதல்ல ஒரே டென்ஷன் சார், எப்போ ஏழரை ஆரம்பித்தோ அப்போதுலேருந்தே டென்ஷன் சார், ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குது ஆஃபீஸில். எனக்கும் பார்த்திங்கன்னா மே மேலதிகாரிக்கும் ஒரே பிரச்சனை. நான் ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கேன், என்கிட்ட கீழே வேலை செய்கிறவங்களாம் நிறைய பிரச்சனை பண்ணுறாங்க. இதனால் பார்த்திங்கன்னா நிறைய தேவையில்லாத அலிகேஷன்லாம் வந்துருச்சு. அந்த பிரச்சனைகள்லாம் தீரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த sani sukran serkai கொடுக்க போகுது.
அதே போல் மகர ராசி என்பவர்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு முயற்சி பண்ணணும், நிறைய முயற்சிகள் பண்ணணும். ஏன்னா இரண்டாம் இடத்துல இன்னும் ஏழரை சனி முடியல, அந்த sukran சேர்றதுனால ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் அதிக முயற்சிகள் பண்ணிங்கன்னா வெளிநாடு சம்மந்தப்பட்ட விஷயங்களை வெற்றி உறுதி. அதே போல் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய மகர ராசி என்பவர்கள் அவங்களாம் பார்த்திங்கன்னா நிறைய பணம் இருந்து கூட சில பேர்லாம் பணத்தெல்லாம் இழந்துட்டீங்க. ஷேர் மார்க்கெட்டு அதை போடுறேன் இதை போடுறேன்னு சொல்லி ஏதோ ஒரு வகையில் நிறைய பேர் குடும்பத்துக்காக நான் செலவு பண்ணேன் சார், நான் என்ன பண்ணுறது, குடும்பத்துக்காக செலவு பண்ணேன், பண்ண வேண்டிய சூழ்நிலை வந்து பண்ணிட்டேன், இப்போ நான் எனக்கு வேலை இல்லை, அதனால் நான் மாட்டிகிட்ருக்கேன் சொல்லக்கூடிய மகர ராசியில் இருக்கக்கூடிய வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கும் வரக்கூடிய காலகட்டத்தில் நல்ல வாய்ப்புகள் வரப்போகுது. உங்களுக்கு வெளிநாட்டிலே ஒரு நல்ல வேலை கிடைக்க போகுது. அங்கேயே செட்டில் ஆகிறதுக்கான சூழ்நிலையும் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த sani sukran serkai கொடுக்க போகுது. மொத்தத்தில் இந்த மகர ராசி என்பவர்களுக்கு இந்த கிரக சேர்க்கை யோகத்தை மட்டுமே செய்ய போகுது, வேறு எந்த விதமான பிரச்சனையும் கொடுக்காது. நீங்கள் நிறைய விஷயங்கள் எந்த விஷயமா இருந்தாலும் சரி பார்த்திங்கன்னா நிறைய பேர் உடல் நலம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் சில பேருக்குலாம் இருக்குது. அவங்களுக்குலாம் பார்த்திங்கன்னா பெரிய நிவர்த்தியை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான கிரக சேர்க்கையாக இந்த sani sukran serkai இருக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான கோச்சாரத்தில் வரக்கூடிய பலன்கள். உங்கள் ஜாதகத்துலேயும் sani sukran சேர்ந்து இருக்குது, சனி sukran பார்வையில் இருக்குது, sani sukran நட்சத்திரம், இந்த மாதிரி யோகங்கள் இருந்ததுன்னா நம்ம சொன்ன பலன்களை விட இன்னும் அதிகப்படியான பலன்கள் நடக்கும். அதுக்கு உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்துட்டு சில விஷயங்கள் முடிவெடுக்கிறது நல்லது. ஜாதகம் என்கிட்ட பார்க்கணும் பார்த்து விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப்பில் வெறும் தொண்ணூற்றொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சின்னா வெறும் முந்நூறுபாய்க்கு ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் கொடுக்குறோம். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புலேருந்து பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, திருமண பொருத்தம் மற்றும் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், ஜாமுகோல் பிரசனம் பண்ணுற பல பிரசன்ன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறோம் கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.